நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக அண்மையிலே ஒரு பாரியதொரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு விடயங்களை பற்றி பேசப் போகிறோம். ஒரு நாடு இரு சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இரு தேசங்கள் ஒரு நாடு கேட்கின்ற சூழ்நிலையில் ஒரு நாடு இரு சட்டங்களாக இருக்கிறது என்றுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தையிட்டி விவாகர விகாரை விவகாரத்திலே ஒரு பாரியதொரு வெளிச்சம் இந்த உலகத்திற்கு தெரிந்திருக்கிறது. ஒரு சுவாமிகள் எவ்வாறு நடத்தப்பட்டார் என்று விடயம் மிக உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் போலீசாரால் குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போய் நெஞ்செல்லாம் அவருக்கு நெஞ்சிலே எல்லாம் வலி இருக்கிறதாகவும் தொடர்ச்சியாக வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையிலே இலங்கையில் அம்பிட்டியே சுமணதேரர் வந்து எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டார். ஒரு போராட்டம் இடம்பெறுகின்ற போது அந்த போராட்டத்திற்காக வைக்கப்பட்ட மறியல் மறியல் கம்பிகளுக்கு மேலால் ஏறி நின்று கொண்டு போலீசாரை எச்சரித்த ஒரு ஒருவர் எப்படி நடத்தப்படுகிறார். அதே நேரம் ஒரு சட்டவிரோத கட்டுமானமாக இருக்கக்கூடிய தையிட்டி விகாரைக்கு எதிராக மக்களுக்காக நின்று களமாடிய ஒரு வேலன் சுவாமிகள், அதே போல இன்னொருட்டவர்கள் எவ்வாறு குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போய் இந்த நாட்டிலே நீதிமன்றத்திலே வைக்கப்பட்டார்கள் என்ற விடயத்தை யோசிக்கின்ற பொழுது இலங்கை சட்டத்தின் திசை வழி மிக தெளிவாக இருக்கிறது. அதாவது ஆளுங்கட்சியைச் சேர்ந்த சந்திரசேகர், அதே இளங்குமரன், அதே போல ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள். ரஜீவன் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தான் முகப்புத்தகத்திலே நான் இது தொடர்பில் பாராளுமன்றத்திலே பேசப் போகிறேன் என்று. அவர் எதிர்கட்சியில் இருக்கிறார் போல் யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. பாராளுமன்றத்தில் பேசுவதால் ஒன்றுமே ஆக போறல. அந்த களத்துக்கு இவர்கள் போவது கிடையாது, போகவும் முடியாது. பவானந்த ராஜா மக்கள் தெரிவு செய்தார்கள். பவானந்த ராஜா அல நிழலு கூட அல்ல நிழலை கூட காண கிடைக்காம இருக்கு. இந்த அடிப்படை நண்பர்களே, இலங்கையின் திசை வழி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆளுங்கட்சியில் இருக்க நல்ல விஷயங்களை நாங்கள் பாராட்டி இருக்கிறோம், எதிர்த்திருக்கிறோம். ஆனா இலங்கை தீவுல யார் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கையின் திசை வழி எப்படி, இலங்கையின் அமைப்பு எப்படி இருக்குன்னு மிக தெளிவாக இருக்குது. வடிவா பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில நிறைவேற்றதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை கொண்ட நாட்டில வந்து பாத்தீங்கன்னா போலீசாரும் அதாவது படையினரும் தங்களுடைய வேலைகளை கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பௌத்தத்திற்கு முதன்மையான நாடாக இருக்கக்கூடிய நாட்டிலே பௌத்தத்திற்கு அச்சுறுத்தலை விடுக்குகின்ற யாராக இருந்தாலும் அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார் என்ற திசை வழி காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே வேலன் சுவாமிகள் நடத்தப்பட்ட விதமானது மிகப்பெரிய ஒரு காட்சி பொருளாக மாறி இருக்கிறது. அதான் நண்பர்களை பாருங்க, ஒன்று மிக அண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா நவம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெறுவதற்கு முன்பாக நவம்பர் பதினாறாம் தேதி திருகோணமலையில புத்தர் சிலை வைக்கப்பட்டது. அந்த புத்தர் சிலை காவல்துறையினரால தூக்கப்பட்டது. தூக்கப்பட்ட போது ஒரு காவல்துறையினர் மீது பிக்கு அறைந்தார். பிக்கு அறைந்தார். அறைந்த பின்பு அறைந்த பிக்குகள் எல்லாருமே அவங்க தான் அடிச்சவங்க. அடிச்சு போட்டு தங்களுக்கு காயம் மாறி அடிச்சவரே காயம் மாறி போய் வைத்தியசாலையில படுத்த துயரம் வந்து நிகழ்ந்தது.
இதுவும் இலங்கையில தான், இந்த வருஷம்தான், இந்த ஆட்சியில தான். ஆனால் மக்களுக்காக நின்று களமாடிய வேலன் சுவாமிகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை எவ்வாறு தூக்கப்பட்டார், குண்டுக்கட்டாக தூக்கி எப்படி எரியப்பட்டார், அதாவது காவல்துறை வாகனத்தில் எரியப்பட்டார் என்ற விஷயம் பார்த்திருப்பீங்கள் எல்லாரும். அவர் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உடலிலே பாரிய சுகயீனம் இருக்கின்ற விடயங்கள் உலகத்தின் கண்களுக்கு இப்பொழுது பார்வையாக இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இப்பொழுது மிக ஆக்ரோஷமாக போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற விடயம் மிக உண்மையானது. நாங்கள் ஏன் படிக்க வந்தோம் என்று சொன்னா இந்த மண்ணில் வாழ்றதுக்கு. ஏன் படிக்கும் போது இந்த மண்ணை பற்றி இந்த அரசியலை பேசுகிறோம் நண்பர்களே? அவர் சொல்கின்ற விடயம் சாத்தியமான தார்மீகமான விடயம். இந்த அரசியலை பேசுகின்ற போதுதான் இந்த நிலம் இருக்கும். நிலம் யாருக்கு என்று சொன்னால் நிலத்திற்கு சொந்தக்காரன் ஆட்சி செய்பவன், அதிகாரம் மிக்கவன், அரசு அரசாங்கம். அப்ப நிலத்திற்கு சொந்தக்காரன் அரசாங்கம் என்கின்ற போது அவன் தனக்கு தேவையான வகையில் நிலத்தை கபலீகரம் செய்து கொண்ட வளமை உலகம் முழுவதும் நிகழ்கின்றது. ஒடுக்கப்பட்ட இனங்களுக்கு எதிராக நிகழ்கின்ற துயரம் உலகம் முழுவதும் அடக்குமுறையோடு தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் கேட்கின்ற கேள்வி நியாயமானது. அப்ப நவம்பர் பதினாறாம் தேதி புத்தர் சிலை வைக்கப்பட்டு புத்தர் சிலை தூக்கிய பின்பு போலீசாரின் கன்னத்திலே அறைந்த காவல்துறை தனக்கு அடி விழுந்து விட்டது என்று சொல்லி போய் வைத்தியசாலையில படுக்கிற துயரம் இலங்கையில தான் நிகழ்ந்தது, திருகோணமலையில நிகழ்ந்தது, கிழக்கு மாகாணத்தில் நிகழ்ந்தது. ஆனால் போலீசாருக்கு அடிக்காமல், போலீசாருக்கு அடிப்பதற்கு கையை கூட தூக்காமல் சாதாரணமாக இருந்த ஒரு சுவாமிகள் எப்படி தூக்கி எறியப்பட்டு குண்டுக்கட்டாக தூக்கப்பட்டார். இப்படி ஒரு பௌத்த பிக்குக்கு நடந்தா என்ன நடந்திருக்கும் இலங்கை தீவுல? அப்ப இது இலங்கை தீவின் திசை வழியை மிக நேர்த்தியாக காட்டியிருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறாது என்ற விடயம் மிக தெளிவாக இருக்கிறது நண்பர்களே. பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலையில புத்தர் சிலை தூக்கப்பட்டது, அடுத்த நாளே வைக்கப்பட்டது இந்த இடத்துல. ஆனால் தையிட்டி விகாரை தூக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக ஏதிலியான மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் கடந்த காணொலிகளிலெல்லாம் இலங்கையினுடைய திசை வழியை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இலங்கையினுடைய தமிழர்களுடைய அரசியல் எப்படி இருக்கிறது, அப்பொழுதும் தமிழ் அரசியல்வாதிகளால் தமிழ் மக்கள் கைவிடப்பட்டு எதிரிகள் ஆக்கப்பட்ட விடயத்தையும் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுதும் ஆளுங்கட்சியால் தமிழ் மக்கள் எதிரியாக்கப்பட்ட விடயத்தை சொல்லியிருக்கிறேன். இதிலே தொடர்ச்சியாக பாதிக்கப்படுவது சாதாரண மக்கள் என்பதுதான் உண்மையான யதார்த்தமான விடயம் நண்பர்களே. இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இலங்கை திசை வழிக்கு மிக தெளிவான பாதை இருக்கிறது. நாளைக்கும் உங்களுடைய நிலங்களிலும் சட்டவிரோத கட்டுமானங்கள் வரக்கூடும். நீங்களும் தொடர்ச்சியாக போராடி கொண்டுதான் இருப்பீர்கள். உங்களை கேட்பதற்கு ஒரு நாதி இருக்காது. பெருமளவிலே பேச்சளவிலே போராட்டங்கள் இடம்பெறுகின்ற பொழுதும், போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் வருகின்ற பொழுதும், ஆனால் பாதிக்கப்பட்டவனுடைய நிலம் பாதிக்கப்பட்டவனுக்குத்தான் வழி தெரியும்.
ஒரு திரைப்பட பாடல் ஒன்று வரும், வாழ்வென்பதும் சாவென்பதும் நிலம் மட்டுமடா என்று. நிலத்துக்கு சொந்தக்காரன் ஆட்சிக்காரன், அதிகாரம் மிக்கவன். எனவே நிலம் இல்லாத தேசத்திலே, நிலத்திற்காக எதிரியாக வாருகின்ற நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இலங்கையுடைய திசைவழியின் காட்சி வேலன் சுவாமிகள் தாக்கப்பட்ட விடயத்திலிருந்து தெரிகிறது. ஒரு சாதாரண ஒரு பிரஜைக்கு, அதாவது தவிசாளரே தூக்கி எறியப்பட்டார், தவிசாளர் தூக்கி எறியப்பட்டார், அங்காள பக்கம் பார்க்க உள்ள சுவாமிகள் தூக்கி எறியப்பட்டார். ஒரு சாதாரண நபர் என்று சொன்னார் அவர் காவலரத்துக்கு காவல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருக்கு என்ன நடந்திருக்கும்னு நான் வாயால் சொல்ல தேவையில்லை. அப்ப இலங்கையுடைய திசைவழிக்கான காட்சி மிக தெளிவாக இருக்கிறது. எனவே இனியாவது தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். விழித்துக் கொள்ளாவிட்டால் நிலைமை படுமோசமாக இருக்கும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சொல்கின்ற விடயம் அதுதான். நாளைக்கு உங்களுடைய நிலமும் போகும், இப்போ நீங்க பேசாம இருக்கலாம். நேற்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் போராட்டம் பல்கலைக்கழக மட்டத்தில், மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா நதியாஸ் காட்சியறை திறந்து வைத்தார்கள் ஒரு காட்சியறையை. அந்த காட்சியறைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த போராட்டம் ஒரு புறம் நடந்தது, அதே ஏக காலத்துல அந்த காட்சியறைக்கு சனம் அள்ளுப்பட்டு கொண்டு போகுது. அது எங்களுடைய மக்களோட விழிப்புணர்வு எந்த அடிப்படையில் இருக்கின்றும் ஒரு விஷயம் இருக்குது. போராட்டம் நடக்கின்ற இடங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மக்கள் போகின்ற வீதத்தும் அதே வீதத்தை விட அங்கால அந்த காட்சியறைக்கு மக்கள் போனார்கள். அவ பாவக்குள்ள விளங்குது. ஒரே யாழ்ப்பாணத்துல கூட எங்களுடைய மக்கள் எவ்வளவு அரசியல் விழிப்புணர்வு அற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற விடயம் தெளிவாகிறது. இது எவ்வாறு இருந்தாலும் நடப்பது நன்மையாக இருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.